உனக்குலாம் அறிவே இருக்கா என்ன?
எப்படி இருக்குன்னு பாத்தியா?
அடே பத்து மணி
ரெண்டாக்கு இப்படி இப்படி.
அப்படியே அப்படியே போடு.
ஏ, இது ஒரு பையில, கவர் பையில போடு.
வகுந்து போடல.
ஏய், சுத்தமா வந்து போடாத, ரொம்ப உரப்பா இருக்கும்.
சுத்தமா ரெண்டு
அஸ்லே
இருக்கட்டுமா?
அந்த தக்காளி அந்த தக்காளி
அஸ்லே, இதை ஒரு பையில போடுறான் அஸ்லே.
அந்த தக்காளி.
போதுன்றியே, அப்புறங்க உரப்பொருக்குன்றியே.
ஆமாம், அதெல்லாம் உரைக்கும்ல. நான் இப்படிலாம் முன்ன தண்டியாக போட்டு வச்சு
அதான் இப்படியே இருக்கட்டும்பா.
சும்மா லைட்டா கீரி வந்துட்டு போட்டுன்னு.
அதான் இப்படியே
செல்லையும் சேர்த்து நறுக்கி விட்டு. இந்த இருக்கு தக்காளி. இல்லை, அதில் வெங்காயம் தெளிக்கும்.
சும்மா ஆட்டுறாங்க, ஒன்றும் விழுக மாட்டேங்குது. இல்லை இங்கே வாரு.
இங்க பின்னாடி விழுது பாடுறா.
வெங்காயத்தை எப்படி நறுக்கிக்கிட்டு இருக்கிறேன்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நறுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை குறை சொல்வதற்கென்றே சில பேர், அதில் மொதல் ஆள் குழு.
கஷ்டப்பட்டு வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, எல்லாம் குறை சொல்றாங்க.
ஏங்க அதுவும் உள்ள கேட்டிருக்குங்க.
யார் அழுகி போச்சு, அதை எதுக்கு வெட்டுற? மேல அழுகுல போட்ட மாதிரி இருக்கு, அதே வெட்டுற.
அதை எடுத்து தூக்கி போட்டு வெட்டோம்டா.
இரு, ரெண்டாட்டு ஆட்டு. என்னையா
அட எனக்கு தெரியாம எங்கடா?
ஒரு ஆள் மட்டும் வர சொல்லு.
சரி சரி, நீ யார் யார் போயிருக்கிய?
ஆள் நிறையா இருக்கு, ஒரு ஆள் மட்டும் வர சொல்லு.
யார் யாரா போனீங்க?
ஊற்றிட்டாங்க.
இது வரைக்கும் உங்க வீடியோ வந்து
சொல்ல காட்டணும்.
போடுறா. இது ஆடு மாடு மேய்க்க போறான்.
யாராச்சும் டீசெண்டா இருக்கும் பாருங்க.
என்ன
புண்டா.
கொத்தமல்லி எட்டுனில, அது இப்போ போடணும்.
ஏ கொத்தமல்லி வெட்டிடா பவுனு.
போதும்டா, ஒரு மாதிரி இருக்கும்.
சிவா நல்லா கொஞ்சம்
இதாக தம்பி.
யாரா?
மசாலா கம்மியா இருக்கோ?
கொஞ்சம் வேணா சேர்த்து விட்டுரு.
கலர் கம்மியா இருக்கு.
பொடி எதுவுமே என்ன போடலடா.
இல்லை இல்லை, பொடி இன்னும் போடல, மஞ்சள் பொடி இன்னும் போடல.
ஒன்றும் போடலையா?
அடிக்கிற மாதிரி
இங்கே ஒன்றும் வாடையில் கவிச்சியே போவோம்.
ஏ இம்புட்டா அதுக்கு
கரம் மசாலா,
சொல்லு.
அதெல்லாம் இல்லை, மல்லித்தூள் அதெல்லாம் இல்லை.
தண்ணியெல்லாம் ஊற்ற இடம் இல்லை.
கரம் மசாலா எதுவுமே இல்லையா?
கரம் மசாலா போட்டுக்கோங்க, பட்டேட்டோ எல்லாம்.
வேண்டாம்.
தண்ணி எவ்வளோ?
அரிசி பொடி வேகமாக போட்டு
சட்டி சட்டியில் ரெண்டு சட்டி ஊற்றிடலாம். ஆ, கை வச்சு கொட்டு சைடு.
மண்ணை சரிச்சிட்டு வரேன்.
தண்ணி கொடுத்தா இருக்கிறது ஜீரோவில் தான் இருக்கு. ஐயோ பஞ்சியாவா.
ஆ
ஓகே ஓகே.
அடுப்பு அடுப்புல போட்டு தொலைஞ்சாங்கடா.
ஹலோ,
இல்லை இல்லை,
இல்லடா, நல்லா தான்டா இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
இன்னும் 2-3 நிமிஷம் இருந்திருக்கணும். ஆ, தண்ணி இதாக இருக்கும். தண்ணி இல்லை இப்போ. ஏன்டா
எங்கே இருக்க ஒட்டிக்கலாம்?
கேட்கல.
வாடை வருதுடா.
எனக்கு வரலையாப்பா.
உனக்கு வரலண்ணா.
நீ வேணாம் சாப்பிடா, கிளம்பு. நீ பீஸ் எடுத்துக்க. அப்பதான் குடிச்சவனா
உரப்பெல்லாம் இல்லை சுத்தமாக,
இல்லையா? அது பரவாயில்ல. உரப்பு
ஆட்டம்தான் இருக்கு கொஞ்சம்.
ஆ பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாரு. சரி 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 சரி, பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாரு.
அவன்கிட்ட பந்தா கொடுங்க, அப்பவே சொன்னேன்.
டேய் இந்தடா என் இரு, அந்த போல்ட்டை பார்த்துடா எப்படி போட்டாங்க. இந்த பாரு,
சரி, அங்கிட்ட வர, இங்க வர சிவா
சீமை பிடிச்சி போடுறேன்.
என்ன இந்த போட்டோ பாருடா, இந்த போட்டோ இருக்கு.
உட்கார்றா, ஓப்பன் பண்றேன்.
வர சொல்லு சித்தப்பு.
அவர் அண்ணன் ஒன்னோட சாப்பிடுறானே.
போனாடி சித்தப்பு, வர சொல்ல வர.
ஏ அப்பா, நீ வாடா. ஐயா
எடுறா எடுறா.
கல்யாணம் எடுத்துடா நீ.
ஏய், இதுக்கு வேற சட்டி எதுக்குடா?
எதுக்கு அப்படியே எடுத்துட்டு வர என்ன?
நான் ஒட்டிக்கிச்சுன்னா கராது.
அப்படி இல்லை, பிச்சுக்கு ஏற்ற மாதிரி தான் சூஸ் பண்ணுறாங்க பவுலரை.
ஃபாஸ்ட் பிச்சுடா.
கொஞ்சம் வத்த விட்டுருக்கலாம்.
சொல்றா எப்படா இருக்கு?
சரி சரி, நான் வீட்டுக்கு வந்துடுறேன்.
அண்ணா கொஞ்சம் சூடாக இருக்கு.
அருஞ்சுவை நாக்கில்
வீட்டுக்கு வாடா.
யாரு
நடனம் ஆடுது.
பீஸ்லாம் வைக்காதடா, சாப்பாடு மட்டும்.
சித்தப்பா ஒரு போன் அடிச்சியா?
இந்த வெங்காய பஜ்ஜி யார் செஞ்சதுன்னு தெரியல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஏன்னா அவன் தான் செஞ்சான். ஆ, சிவராமன் எப்படி இருக்கு? இங்கே மேலே பாரு.
சூடா இருக்கு.
சூடாக இருக்கா? சரி.